நம்பியூர்ல இருந்து வந்திருக்கிறேன். நானும் என் பொண்ணுக்கு வந்து பிரசவம் ஒரு வாரம் தான் இருக்குது டைம். இருந்தாலும் இந்த ரிதன்யாக்கோசரம் வந்தேன். ஏன் என்ன காரணம்னா, இங்க இருக்கிற அத்தனை பேருமே பெண் குழந்தை பெற்றிருக்கிறாங்க. யாருமே வந்து புள்ளை இல்லாமல. ஏன் ஸ்டாலின் அவர்களுக்கே பெண் குழந்தை இருக்குது. கனிமொழி ஒரு பெண், ஜெயலலிதா அம்மா ஒரு நாட்டைவே ஆண்டுட்டு இருந்தது. ஏன் இந்திரா காந்தி அம்மையார் ஒரு நாட்டைவே ஆண்டுட்டு இருந்தாங்க. ஏன் வந்து ஒரு பெண் குழந்தைக்கு இப்படி நடக்குது? குழந்தை செத்து 10 நாள் ஆகுதுல்ல, ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க? இதோட ஸ்டாப் பண்ணோன்னு. இனி வந்து அடுத்த குழந்தைக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாது. இங்க இருக்க சுத்தி இருக்கிற அத்தனை காவல்துறை அதிகாரி அத்தனை பேர்த்துக்குமே நான் சொல்றேன், எல்லாத்துக்குமே பிள்ளை இருக்குது, பெண் குழந்தை இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. எல்லாமே சிந்திங்க. இந்த பிரச்சனை வந்து இதோட ஸ்டாப் பண்ணோன்னு, இனி இது வந்து வரக்கூடாது அப்படின்னு முதலமைச்சர் அவர்களை இங்க இருக்கிற அத்தனை பேர்த்தினுடைய சார்புல அவரை நான் வந்து ரொம்ப தாழ்மையா கேட்டுக்கிறேன். உங்க கவனத்துக்கு இதுக்கு வந்ததோ வரலையோ அது தெரியல. நீங்க பாருங்க, செல் எடுத்து பாருங்க, மக்கள் பிரச்சனை பாருங்க. ஏன் இந்த குழந்தை ஒரு பெண் குழந்தையா முன்னிறுத்தி எந்த பிரச்சனையானாலும் ஒரு குழந்தைய ஒரு பொட்டை பிள்ளை கூப்பிட்டு ஒரு கையில கொடுக்குறாங்க. அப்படி ஒரு புனிதமா இருக்கிற நம்ம தமிழ்நாட்டுல ஏன் வந்து பெண் குழந்தை செத்து 10 நாள் ஆகுது? அந்த புள்ள எத்தனை கனவுகளோட அந்த வீட்டுக்கு போயிருப்பா, எத்தனை ஆசைகளோட போயிருப்பா புள்ள. அந்த புள்ள சாகர மாதிரி இருக்கிற முகம் அது, எப்பேற்பட்ட முகம் அது. அந்த தாய் தகப்பனுக்கு என்ன வழி இருக்கு? நான் இருக்கிறேன்னு யாரு வேணாலும் அந்த தாய் தகப்பனுக்கு தகுதின்னு சொல்லலாம். ஆனா அது இழந்துட்டு நிக்கிறவங்களுக்கு தான் அதனுடைய வலி என்ன, வேதனை என்னன்னு தெரியும். அதனால இன்னைக்கு வந்து மௌன அஞ்சலி செலுத்திட்டு டாடா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு போவே கூடாது. நாளைக்கு என்ன, அவருக்கு என்ன தீர்ப்பு? நேத்து கூட அவர் வந்திருந்தாரு. யாருங்க அவரு? தேவாரம் அவரு பொன்மாணிக்கவேல் வந்தாரு. இன்னும் நிறைய வானதி சீனிவாசன் அவர்கள் நிச்சயமா வரணும். அவர் வந்து நம்ம தொகுதிக்கு சேர்ந்தவங்க, அவைய ஒரு பெண் வரோன்னு. கனிமொழி அவர்கள் நிச்சயமா வரணும், வந்து இவளுக்கு நீதி கிடைக்கணும். நீதி.
நான் மருத்துவர் அமிர்தாம்பாள், அவினாசியுள்ள கருணாம்பிகை மருத்துவமனை சார்பாக எங்களுடைய அஞ்சலியை தெரிவிக்க வந்திருக்கிறோம். நாங்கள் அனைவரும் வந்திருக்கிறோம். ரிதன்யா என்ற இளம் பெண்ணுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனை வந்து மிகவும் வருத்தமாக உள்ளது. இதில் நாம் பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு ஏதோ கல்வியை கற்றுக் கொடுத்தோம், பொருளாதார சூழ்நிலை மேம்பட்டுள்ளது சமுதாயம் என்று இனிமேல் எல்லா பிரச்சனையிலிருந்தும் குழந்தைகள் வந்து தப்பிச்சு வெளியே வந்துட்டாங்க நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இந்த ரிதன்யாவுக்கு பிரச்சனை யோசிக்கிறப்ப இன்னும் சமுதாயத்துல நிறைய மாறுதல்கள் வரணும், பெண்கள் இன்னும் ரொம்ப நல்லா தெளிவா இருக்கணுங்கிற முடிவுக்கு மறுபடியும் அந்த பயம் பின்னோக்கி போகுது மனசு கேட்கிறேன். அதுக்காக மெயினா நாங்க எல்லாருமே வந்திருக்கோம். தயவு செய்து நம்ம பெண்கள் எல்லாரும் எந்த சூழ்நிலையிலும் நம்ம மேல தப்பே இருந்தாலும் குழந்தைங்க தாய் தகப்பங்கிட்ட வந்து சொல்லிருங்க, உங்க பின்னால நாங்க எல்லாருமே இருக்கோம். எல்லா பேரண்ட்ஸ், எந்த பேரண்ட்ஸும் தாய் குழந்தைகளை வந்து கீழே விடவே மாட்டாங்க. தான் பெற்ற குழந்தையில தப்பே உங்க மேல இருந்தாலும் தைரியமா சொல்லுங்க, அம்மா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அப்பா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்க, நாங்க எல்லாரும் உதவி செய்வோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு முடிவை எந்த சூழ்நிலையிலும் தயவு செய்து யாரும் எடுத்துறாதீங்க. உங்களுக்கு அதுக்காகத்தான் உங்களுக்கு நாங்க கல்வி கற்றுக் கொடுக்குறோம், நல்ல சமுதாயத்தை உங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்றோம்.
ஒரு சில அசம்பாவிதங்கள் இந்த மாதிரி நடக்கிறப்ப நீங்க முதல்ல உங்களை நீங்க காப்பாத்திக்கணும். அந்த தைரியம் வந்து உங்களுக்கு பின்னால நாங்க எல்லாரும் இருக்கோம். முதல்ல உங்க தாய் தகப்பன் இருக்காங்க, உங்க தாய் தகப்பன் இருக்காங்க, சமுதாயமாக நாங்க எல்லாரும் இருக்கோம். அதனால எல்லா பெண் குழந்தைகளும் தயவு செய்து சுய தன்னம்பிக்கையுமே சுய நோக்கத்தை தைரியமா வளர்த்திக்கங்க. யாரும் எந்த சமயத்திலையும் தப்பே உங்க மேல இருந்தாலும் தயவு செய்து கோழையாயிராதீங்க யாருமே. அதான் நான் உங்களுக்கு சொல்றதெல்லாம். நன்றி.